ஹாய், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்னும் மத்தியான சமையல் பண்ணல, அதுக்குள்ளே பசிக்குது. கொஞ்சம் முன்பசி ஆற்றிக்கலாம். அதனால் ஒரு ஆஃப் முலாம்பழம் இருக்குது. அதனால் அந்த முலாம்பழத்தை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மத்தியான சமையலை ஆரம்பிக்கலாம். மத்தியான சமையல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறேன். எனக்கு முலாம்பழ ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்குங்க. நான் குடிக்கிற ஜூஸ்லேயே விரும்பி குடிக்கிற ஜூஸு முலாம்பழ ஜூஸ் தான். ஒரு முலாம்பழ ஜூஸ் கடையில் 40 ரூபாய்ங்க. அதுக்கு நம்மளே அழகாக வீட்டில் போட்டுக்கலாம் இல்லையா? யாருக்கெல்லாம் முலாம்பழ ஜூஸ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகே, முலாம்பழ ஜூஸ் ரெடி. பாப்பா ஸ்கூல் போயிருக்கா, நானும் சாய்க்குட்டி மட்டும்தான். ஒரு பழமே 30 ரூபா தான் இல்லைங்களா, ஒரு கிலோ. எனக்கும் சாய்க்குட்டிக்கு எவ்வளோ திக்னஸ்ஸாக முலாம்பழ ஜூஸ் போட்டிருக்கேன். வாங்க முலாம்பழ ஜூஸ் குடிக்கலாம். ஹாய், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இப்போ தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாப்பாடு வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கரிஞ்சுக்குட்டி கீரை பொரியல், அப்புறம் ரசம், அப்புறம் அப்பளம். யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும்? நீங்களாம் சாப்பிட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகேவா? இப்போ தான் சாப்பிட்றோம், எல்லா வேலையும் முடிஞ்சது. வாங்க சாப்பிட்லாம்.